ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். பெருங்காற்று அடித்தபடியினாலே கடல் கொந்தளித்தது. பெருங்காற்று அடித்தபடியினால் கடல் கொந்தளித்தது என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆம் தேவஜனமே, நம் குடும்பத்திலே கூட பெருங்காற்று உண்டாகலாம். நம் குடும்பத்திலே ஒரு பெரிய புயல் உண்டாகி நம் குடும்பம் கொந்தளிக்கிறதா இருக்கலாம். சூழ்நிலைகள் எதிர்மறையாய் நடக்கலாம். ஆனால் ஒன்று நிச்சயம், பெருங்காற்றை அடக்குகிறவர் நம்முடைய தேவனாய் இருக்கிறார். பெருங்காற்று அடித்தபடியினாலே கடல் கொந்தளித்தது. ஆனால் இயேசு வந்த உடனே, அந்த படகில் ஏறின உடனே கொந்தளிப்பு அமர்ந்ததை பார்க்கிறோம். உங்கள் வீடுகளில் இயேசு இருந்தால், உங்கள் வீட்டிலே வசனம் உலா வந்தால், நீங்கள் வசனத்திற்கு பயப்படுகிறவர்களாய் இருந்தால் எப்படிப்பட்ட கொந்தளிப்பும் உங்கள் வீட்டிலே அடங்குகிறதா இருக்கிறது தேவஜனமே. ஆம் தேவஜனமே, இந்த உலகத்தினுடைய காரியங்கள் நம்மளுடைய சூழ்நிலைகளை நம்மை வியாதிக்குள்ளவர்களாய் மாற்றலாம், மனவேதனைக்குள்ளாக மாற்றலாம், ஏன் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாகவே நம்மை மாற்றிவிடலாம். ஆனால் நம்மோடு கூட இயேசு இருக்கும் பொழுது எல்லாவற்றிலும் அவர் வெற்றியை தருகிறவராய் இருக்கிறார். இந்த ஊழிய பிரயாணத்திலே ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு மனிதர்களை சந்திக்கிற பொழுதும் எனக்கு பரிசுத்த ஆவியானவர் எனக்கு துணை செய்கிறவராய் இருக்கிறார். அவரிடத்திலே செயல்படுகிற காரியங்களை எனக்கு முன்பாகவே சொல்லி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அவர் எனக்கு சொல்லிக் கொடுக்கிறார். தேவஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கிற எல்லா கொந்தளிப்புகளும், நம் வாழ்க்கையிலே நடக்கிற சூழ்நிலைகளும், நம் பிள்ளைகள் வாழ்க்கையிலே நடக்கிற எல்லா போராட்டங்களும் மறைய வேண்டுமானால் கர்த்தர் உங்களுடைய கூடாரத்தின் தலைவராய் இருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவருடைய வார்த்தையை கேட்டு நீங்கள் நடக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது இயேசு உங்கள் குடும்பத்திலே உலாவுவார். இயேசு அந்த வீட்டிலே சமாதானம் உண்டு. சகேயு வீட்டுக்கு இயேசு வந்தார், சமாதானம் உண்டாயிற்று. பேதுருவினுடைய மாமி வீட்டுக்கு இயேசு வந்தார், சுகம் உண்டானது. அதே போல தேவ ஜனமே, உங்கள் படகாகிய குடும்பத்திலே இதோ இயேசு வருகிற பொழுது பெருங்காற்று நின்று போகிறதா இருக்கிறது, கொந்தளிப்பு அடங்குகிறதா இருக்கிறது. எனவே பரிசுத்த ஆவியானவராம் இயேசுவை நோக்கி கூப்பிடுங்கள், நிச்சயம் அவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக நீர் வந்த இடத்திலே கொந்தளிப்பு இல்லை, நீர் வந்த இடத்திலே போராட்டம் இல்லை என்று நாங்கள் விசுவசிக்கிறோம். எங்களுக்கு எல்லா சூழ்நிலையிலும் ஜெயிக்க நீர் பலனை கொடுக்கிறீர் என்று சொல்லி விசுவாசித்து இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.